உறவுகளுக்கு வணக்கம். வேளாங்கண்ணி நடைப்பயணத்தின் பொழுது கும்மிருட்டில் நடந்த சம்பவம் என்ற தலைப்பில் இந்த காணொளியை நாம் காண்கின்றோம். வேளாங்கண்ணி நடைப்பயணம் சனிக்கிழமை ஆரம்பிக்கும். வியாழக்கிழமை காலை ஏழு மணி எட்டு மணிக்கெல்லாம் வேளாங்கண்ணி போய் சேர்ந்துருவோம். மதுரையில் ஆரம்பிப்போம். ஒவ்வொரு ஊராக தங்கி செல்வோம். முதல் நாள் மேலூர், இரண்டாவது நாள் திருப்பத்தூர் என்று தங்குவோம். அவ்வாறு தங்கிட்டு செல்லும் பொழுது பெரும்பாலும் வெயில் இல்லாத நேரங்களில் நடக்க ஆரம்பிப்போம். அவ்வாறு நாங்கள் மாலை வேளையில் நடந்து கொண்டிருந்தோம். ஒரு ஏறத்தாழ ஒரு ரெண்டு மணி நேரம் நாங்கள் நடந்து செல்கிற பாதையில் மின் தடை ஏற்பட்டது. ஒரு ஏழு எட்டு கிராமம் மின்சாரமே இல்லை. தற்காலிகமாக மின் தடை ஏற்பட்டது. ஆனால் அன்றைக்கி பார்த்தா அமாவாசை, நிலா வெளிச்சம் கூட கிடையாது, சரியான இருட்டு. எங்கள் கையில் ஒரு சிலர் கையில் தான் டார்ச் இருக்கும். எல்லாரும் ஒரே மாதிரி நடந்து போவாங்கன்னு சொல்ல முடியாது. நாங்கள் ஒருத்தர் டார்ச் இருக்குது, நாங்கள் ஒரு ஏழு எட்டு பேர் நடந்து போகிறோம். நாங்கள் எல்லாமே மெதுவாக ஆமை மாதிரி தான் நடக்க முடியும். நடப்போம், அப்படியே வலிச்சிச்சுன்னா உட்காந்துக்கிடுவோம். ஆனால் கரெக்டாக போய் சேர்ந்துருவோம். நடந்து முழுவதுமாக நடந்து வேளாங்கண்ணி போய் சேர்ந்துருவோம். கால் வலின்னா உட்காந்துருவோம். ஆனால் ஒரு சிலர் வந்து நல்லா வேகமாக நடக்க ஆரம்பிப்பாங்க. என்னை விட ஒரு பத்து வயசு மூத்தவர் ஒருத்தர், அவர் பல வருடங்களாக வேளாங்கண்ணிக்கு நடந்திருக்கார். நல்ல சாதாரண ட்ரெஸ்ஸு வேலை தான் பார்க்குறாப்புல. அவர் என்ன செஞ்சாப்புல, நாங்கள் நடந்துக்கிட்டு இருப்போம். நடந்துக்கிட்டு இருக்கும்போதே விறு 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 நடந்து போயிடுவாப்புல எங்களை. நாங்கள் ஆரம்பிப்போம், நாங்கள் ஒரு ஐநூறு மீட்டர் கூட போயிருக்க மாட்டோம். ஆனால் அவர் ரெண்டு கிலோமீட்டர் தாண்டி போயிடுவார். போய் ஒரு இடத்துல போய் உட்காந்துருவார். உட்காந்து ரெஸ்ட்டை போட்டுட்டு இருப்பாப்புல. நாங்கள் அவரை ஒரு மணி நேரம் கழித்து அவரை கிராஸ் பண்ணுவோம். போங்க போங்க, நான் பின்னாடி வரேன் அப்படின்பாப்புல. நாங்கள் அதே மாதிரி நடந்து போயிட்டே இருப்போம். எங்களுக்கு பிறகு ஒரு மணி நேரம் தூங்கிட்டு மெதுவாக நடந்து திருப்பி எங்களை வந்து பிடிச்சிருவார். வேகமாக நடந்து. அவர் நடையில் ரொம்ப கில்லாடி, கெட்டிக்கார். அந்த கில்லாடித்தனத்தை அங்கே காமிப்பாப்புல. எல்லோரும் ரோட்டில் நடந்து போவோம். இப்படி ரோடு இப்படி வளைஞ்சு போவோம். இவர் என்ன செய்வார், படார்னு ரோடு வளைஞ்சு போகுது, நம்ம இப்படியா போகிறதுன்னு சொல்லிட்டு வயக்காட்டு வழியாக இறங்கி நடந்து குறுக்க போய் சேர்ந்துருவாப்புல. அந்த மாதிரி டைப். அந்த மாதிரி இருக்கும்போது மின்தடை மின்தடை ஏற்பட்டோன்னா சரியான மின்தடை. நாங்கள் நடந்து போயிட்டே இருக்கோம். இவர் அதே மாதிரி எங்களை விட்டுட்டு போய் ஒரு இடத்துல போய் உட்காந்துட்டாப்புல. நாங்கள் அப்படியே ரோட்டில் ஏத்தாப்புல இருசக்கர வாகனம், நான்கு சக்கர வாகனம் வரும், வெளிச்சம் வரும். அந்த வெளிச்சத்தில் பார்த்து நாங்கள் ரோட்டில் ஒதுங்குவோம். வண்டியில் லைட் இல்லாட்டினா கஷ்டம்தான். ஆனால் எல்லா வண்டியிலையும் இப்போ லைட் வந்துச்சு. லைட்டு வெளிச்சத்தை பார்த்து வெ ஒதுங்கிக்கிறோம்.
அந்த ஒரு சின்ன பாலம் மாதிரி இருந்துச்சு. அந்த திண்டில் உட்காந்துருக்காப்புல, கும்முன்னு இருந்தாப்புல. ஏதோ உருவம் உட்காந்துருக்கான்னு சொல்லி பார்த்தா இவர் தான் உட்காந்துருக்காரு. சத்தம் கேட்குது, போங்க போங்க அப்படின்னாரு. எனக்கு திக்குன்னு ஷாக் ஆயிடுச்சு. யாருடா போங்க போங்கன்னு சொல்லி பார்த்தா இவர் தான். இருட்டில் சத்தம் மட்டும்தான் கேட்குது. நீங்கள் முன்னாடி போங்க, நான் பின்னாடி வந்து பிடிக்கிறேன், நீங்களாம் வந்து நொண்டி அப்படின்னாரு. சரி அப்படின்னு நாங்களும் மெதுவாக அப்படியே நடந்து போயிட்டுருக்கோம். ஒரு கொஞ்சம் தூரம் போயிட்டுருப்போம். ஐயோ அப்பா அம்மான்னு ஒரே சத்தம். கொஞ்ச நேரம் கழிச்சு பார்த்தா அங்கக்குள்ள வீடுகள்லாம் இருக்குது. தண்ணியை கொண்டு வா, தண்ணியை கொண்டு வா அப்படிங்கிறாங்க. என்னடா அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தா அந்த சைடுன்னு ஒருத்தர் வந்தார். ஏங்க உங்களோட வந்தவர் தாங்க அங்கே கீழே விழுந்து கிடக்கிறாப்புல, பைக்காரன் அடிச்சு போட்டான் அப்படின்னாரு. இருட்டில் கும்முருட்டு. கடைசி நாங்கள் வந்தோம் அஞ்சு பேரும் திருப்பி ஒரு நூறு மீட்ரு பின்னாடி ஓடி வரோம். ஓடி வந்து பார்த்தா இந்த நடையில் கில்லாடின்னு சொல்கிறாங்க பார்த்தீங்களா, அவர் தான். அவர் என்ன பண்ணியிருக்காரு, எங்களை முன்னாடி விட்டார். அவர் எந்திரிச்சு அப்போ தான் நடக்க ஆரம்பிச்சிருக்காப்புல. நடக்க ஆரம்பித்த உடனே ஏத்தாப்புல ஒருத்தன் டூ வீலர்காரன் வந்திருக்கான். அவன்கிட்ட வண்டியில் வந்து ஹெட்லைட் இல்லை, நல்ல அமாவாசை இருட்டு. இவருக்கு ஏத்தாப்புல வந்த டூ வீலர் தெரியல, அந்த டூ வீலர்காரனுக்கு ஏத்தாப்புல வர இவரை தெரியல. இவரை அடிச்சுட்டான், அடித்து சாச்சிவிட்டான், வை உளுந்துட்டாப்புல. கடைசி வீட்டில் இருக்கவங்க எல்லாம் தண்ணியெல்லாம் தெளித்து தண்ணியை கொடுத்து அப்புறம் உட்கார வச்சு அதெல்லாம் ஆசுவாசப்படுத்தி அப்புறம் சொல்கிறோம், ஏனே சேர்ந்து வந்தால் என்னண்ணே இப்படி முன்னாடி விட்டு பின்னாடி பிடிக்கிறேன்னு சொல்கிறீங்க, எப்போதும் ஒரே மாதிரி இருக்குமா? இப்போ உங்கள் கால் தான் போச்சு, இப்போ நீங்கள் வேளாங்கண்ணி வரைக்கும் நடந்து வரணும், இந்த காலை வச்சுட்டு எப்படி நடப்பீங்க அப்படின்னும். அப்படியே அழுதுகிட்டே இருந்தாப்புல. அப்படியே அடிச்சுட்டான், வண்டியில் ஹெட்லைட் இல்லை, ஹெட்லைட் இல்லை, அங்கே நிலாலையும் நிலா வெளிச்சமும் கிடையாது, நம்ம தான் சேர்ந்து வரணும்னே, பகலில் கூட விட்டுட்டு போங்க, நைட்டில் இப்படி எல்லாம் அதுவும் வெளிச்சம் கிடையாது, அமாவாசை இருட்டு, தெருவில் தெருவில் பூரா கரண்ட்டு கட்டு, அப்போ கூட சேர்ந்து வரக்கூடாதா? ஒரு நாய் கடிச்சு போச்சுன்னா என்ன செய்வீங்க? நரி உங்களை தூக்கிட்டு போச்சுன்னா என்ன செய்வீங்க? ஆ நீங்கள் ரெண்டு சக்கர வாகனம் வந்து அடித்து போட்டால் ரைட்டு, நாளைக்கு நாலு சக்கர வாகனம் அடிச்சிருந்தா என்ன இருக்கும், கதை கந்தலாக இருக்கும் அப்படின்னா. அதுக்கு பிறகு அப்புறம் நாங்கள் கை தாங்கலாக தூக்கிட்டு அப்படியே நடந்தோம். ஒரு அரை நாள் கொஞ்சம் கால் வலிச்சு அப்புறம் பழையபடி எங்களை விட்டு பிடிக்க ஆரம்பிச்சிட்டாப்புல. சரி போங்க, திருத்த முடியாது அப்படின்ட்டோம். இந்த நேரத்தில் என்ன சொல்ல வருதுன்னா, ஒரு வேளாங்கண்ணிக்கு குழு பயணமாக போகிறாங்கன்னா எல்லாருமே சேர்ந்து போகணும். ஒரு ஐம்பது பேர் அறுபது பேர் சேர்ந்து போகிறாங்கன்னா ஐம்பது பேர் அறுபது பேர் ஒன்றா சேர்ந்து போக முடியாது. தங்களுடைய நண்பர்கள் ஒரு அஞ்சு பேர் ஆறு பேர் சேர்ந்தாவது ஆரம்பிக்கும் போது அறுபது பேர் சேர்ந்து ஆரம்பிப்போம். ஒரு குழுவை ஆரம்பித்து சாப்பிடும்போது எல்லாம் போய் அறு அறுபது பேர் அந்த ஸ்பாட்டில் போய் சேர்ந்துருவோம். திருப்பி ஆரம்பிக்கும் போது ஒரு ஒரு அஞ்சு பேர் ஆறு பேர் நண்பர்கள் கொண்ட குழுவாக சேர்ந்து போகணும். அதுதான் வந்து முறை. இப்படி தனியாக விட்டு பிடிக்கிறேன்னு சொன்னால் இந்த மாதிரி தான் கை கால் உடஞ்சி நொண்டியாக போகணும். கடைசி வரைக்கும் வேளாங்கண்ணி போய் சேர முடியாது. பாதியிலே நடைப்பயணத்தை கேன்சல் பண்ணிட்டு பஸ்ஸில் ஏறி தான் வேளாங்கண்ணி போகணும். ஆகையால் கூடி வாழ்ந்தால் கோடி நன்மை. ஆகவே வேளாங்கண்ணிக்கு நடைப்பயணம் செல்வோர்கள் அல்லது அருகில் இருக்கும் கோயிலுக்கு நடைப்பயணம் செல்பவர்கள் ஒன்று சேர்ந்து ஒரு குழுவாக சேர்ந்து போங்க, அதுதான் முறை.